ஆன்ம வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அகவல் விளக்கம். வரிகள் 7, 8. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. இகநிலை பொருளாய்னா இக உலகம், இந்த உலகில் வாழ தேவையான எல்லா நன்மைகளையும் தருபவரே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். பரநிலை பொருளாய்னா பரலோகம்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது மறுமையில் ஆன்மீக உயர்வுக்கும் நமது முக்திக்கும் சித்திக்கும் காரணமானவரே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். அடுத்து அகமர பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி, அவர் நம் உள்ளத்திற்குள் எப்பொழுதும் இருக்கிறார். நாம் அகங்காரம், அதாவது நான் என்ற எண்ணம் மறந்தால் அந்த நேரத்தில் நம்முள் அவர் மட்டுமே நிலைத்திருப்பார். அப்பொழுதுதான் நம்மளுடைய மனம், அறிவு, உயிர் எல்லாம் அவருடனே ஒன்றாக கலந்து விடுகின்றனர். அந்த நிலையில் நான் என்பதும் இல்லை, அவர் என்பதும் இல்லை, அருட்பெருஞ்ஜோதி மட்டுமே எங்கும் நிலைத்திருக்கிறது. அவர்தான் எல்லா பொருள்களும் நிறைந்த அருள் வடிவான ஒளி.